குரூப் 4 எக்ஸாமுக்கு என்னென்ன திங்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஜஸ்ட் 1 மினிட்ல பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல், நாளைக்கு எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். பயப்படாமல் தைரியமாக வந்து எக்ஸாமை எதிர்கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு ஒன் ஹால் டிக்கெட் ரொம்ப முக்கியமானது, இதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ரெண்டாவது 2 கருப்பு நிற பந்து முனை பேனாக்கள். OMR தாளில் வந்து சரியான முறையில் நீங்கள் குறிக்கிறதுக்கு இந்த Black colour ball point pen தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ரெண்டுமே ஒரே மாதிரியாக வாங்கிக்கோங்க. ரெண்டாவது அடையாள சான்றிதழ், ஒன்று அசல் மற்றும் நகல் ரெண்டுமே கொண்டு வரணும். கீழே கொடுக்கப்பட்டதில் ஏதாவது ஒரு இதில் வந்து நீங்கள் அசலில் ஒரு நகல் எடுத்து வச்சுக்கணும். ஒன்று ஆதார் அட்டை ஒரிஜினல் இல்லை ஜெராக்ஸு, அதே மாதிரி பாஸ்போர்ட் இல்லது ஓட்டுநர் உரிமம், நிரந்தர கணக்கு எண், வாக்காளர் அடையாள அட்டை, இதில் எதனாலும் வந்து நீங்கள் கொண்டு போகலாம். மேக்ஸிமம் ஆதார் அட்டையே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அடுத்ததாக கை கடிகாரம், அது வந்து நார்மல் வாட்சாக இருக்கணும், டிஜிட்டல் வாட்சாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. வாட்ச் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் போகிற ஹாலில் வாட்ச் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கொண்டு போய்க்கோங்க, உங்களுக்கும் டைம் வந்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக கர்ச்சிஃபு. ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் டைமில் நர்வஸ் ஆகும், இல்லை அந்த இடத்துல வந்து சரியாக காற்றோட்டம் இருக்காது. அப்போ வந்து உங்களுக்கு கை ஈரமாகுது அப்படிங்கிறப்ப அது OMR ஷீட்டில் வந்து டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ கர்ச்சிஃப் வந்து கண்டிப்பாக கொண்டு போங்க. லாஸ்ட்டு ஒன்று ரொம்ப இம்பார்ட்டண்டானது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். ஸோ பயந்துக்கிட்டே போகாதீங்க. கொஷின் எப்படி வந்தாலும் நீங்கள் தைரியமாக நிதானமாக இருந்தால் மட்டும்தான் படித்தது உங்களுக்கு கரெக்டாக ஞாபகத்தில் வரும். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று, காலையில் 8:30க்கெலாம் வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே போயிடுங்க. 8:30 மணிக்கு வந்து தேர்வுக்கு கண்டிப்பாக தேர்வு கூடத்துக்கு நீங்கள் வந்துடணும். இதே 9 மணிக்கு பிறகு வந்தீங்கன்னா உங்களுக்கு அனுமதி கிடையாது, உங்களால் எக்ஸாமே எழுத முடியாது. ஸோ 8:30 to 9 மணிக்குள்ளே டைமு. ஸோ நீங்கள் 8:30க்குள்ளே போகணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. தேர்வில் நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்லா ஆன்சர் பண்ணலாம். படித்ததை நல்லா ஞாபகத்தில் வரணும்னா பயப்படாமல் பதட்டம் இல்லாமல் கான்ஃபிடென்ஸாக வந்து எக்ஸாம் எழுதுங்க. I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.